நாட்டையே அதிர வைத்த வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டு 10 நாள்கள் கடந்துவிட்டன. ஆனால் நிலச்சரிவு ஏற்படுத்திய கொடூர பாதிப்பில் இருந்து வயநாடு இன்னும் விடுபடவில்லை. உயிரிழப்பு 400 கடந்திருக்கிறது. காணாமல் போன பலரின் நிலை என்னவென்றே இன்னும் புலப்படவில்லை. கை கால் என சிதைந்த நிலையில் கிடக்கும் உடல் பாகங்களை அடையாளம் காண முயற்சி செய்யும் உறவினர்களின் கதறலும் கண்ணீரும் பிணவரையையே கண்ணீர் குளமாக்கிக் கொண்டிருக்கிறது. அடையாளம் தெரியாத உடல்களையும் உடல் பாகங்களையும் அனைத்து மத முறைப்படி அரசே இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் செய்து கொண்டிருக்கிறது. உறவுகளை இழந்து உயிர் தப்பியவர்களின் அலறல் மீட்பு முகாம்களில் ஓய்ந்த பாடில்லை. மீட்பு பணிகளை பொறுத்தவரை ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள், கேரளா மற்றும் அண்டை மாநில மீட்பு குழுக்கள், தன்னார்வலர்கள் ஆயிரக்கணக்கானோர் 10 நாள்களாக தொடர் மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். அதிலும் குறிப்பாக ராணுவத்தின் சேவை மீட்பு பணியில் மிகப்பெரிய பங்களிப்பாக இருந்தது. ஆற்றின் குறுக்கே போர்க்கால அடிப்படையில் பெய்லி பாலம் அமைத்தது முதல் சூஜிபாரா பகுதியில் ஹெலிகாப்டர் மூலம் பலரை உயிருடன் மீட்டது வரை தனது முழு பலத்தையும் மீட்பு பணியில் செலுத்தியது. மீட்பு பணிகள் கிட்டத்தட்ட இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் 10 நாள்களாக களமாடி வந்த ராணுவம் சிறிய குழுவை மட்டும் களத்தில் விட்டுவிட்டு விடை கொடுத்திருக்கிறது. வரலாறு காணாத இந்த பேரிடரில் தோளோடு தோளாக களத்தில் நின்ற ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகளை கண்ணீர் மல்க நெகிழ்ச்சியுடன் மக்கள் வழி அனுப்பி வைத்துள்ளனர். கேரள அரசும் முழு மரியாதையுடன் பலத்த கைத்தட்டல்களுடன் வீரர்களை வழி அனுப்பியது. ராணுவத்தின் அர்ப்பணிப்பு குறித்து கேரள பொதுப்பணித்துறை அமைச்சர் முகமது ரியாஸ், பேரிடர் ஏற்பட்ட சில மணி நேரங்களில் களத்திற்கு வந்த ராணுவ வீரர்கள் தங்கள் கடமையை முழு அர்ப்பணிப்புடன் செய்தனர். அவர்கள் வந்த பின் எந்த உயிரையும் நாங்கள் இழக்கவில்லை. வயநாடு மக்கள் சார்பில் மிகப்பெரிய நன்றியை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மெல்ல இயல்பு நிலை திரும்பி வருகிறது என்றார்.